பொம்பளையாக்கள் ஆம்பளையாக்கள் வேலையை போயினா போய் கத்தியல். தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அப்பா அதில் பட்டுற ஓட்டு அந்த காலத்து பக்கமே உட்காந்து கிடக்கு. மூவாயிரத்திலிருந்து ஐயாயிரம் ஆறாயிரம் மட்டும் கிடக்கு. ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு விலை வரும்.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புத்தூரில் நவக்கிரி என்ற ஒரு இடத்துல நிற்கிறோம். எனக்கு இங்கால பார்த்தீங்கன்னா வந்து இது ராசாவீதி ரோட். இங்கால வந்து போனீங்கன்னா வந்து நிலாவரைக்கு போகலாம். அதே மாதிரி இங்கால வந்து பார்த்தீங்கன்னா வந்து அச்சுவேலிக்கு போகலாம். இப்போ நாங்கள் இன்றைக்கு இங்கே என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கம்மாலை ஒன்றுக்கு தான் வந்திருக்காங்க. கம்மாலைன்னா வந்து எங்களது அன்றாட வாழ்க்கையில் வந்து கட்டாயம் தேவைப்படுற ஒரு விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து கத்தி, கோடாலி, மம்பட்டி அப்படியான விஷயம் எல்லாமே வந்து தேவை. தோட்ட வேலைக்கோ சரி, அல்ல என்ன வேலைக்கோ சரி, நாங்கள் வந்து வீட்டில் சமைக்கிறோன்னா கூட ஒரு கத்தி ஒன்று தேவை. அப்படியான பொருட்களை வந்து தயாரிக்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இப்போ கத்தி, கோடாலி, மம்பட்டி, திருவேலை அப்படியான விஷயங்களை வந்து தயாரிக்கிற ஒரு கம்மாலைக்கு தான் வந்திருக்கோம். நாதன் அண்ணாண்ட கம்மாலைக்கு தான் வந்து நிற்கிறோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். அந்த அண்ணா டைம் வந்து கதைக்கு அப்புறம் அங்கே என்னென்ன விஷயம் இருக்குது, என்னென்ன பொருட்கள் எப்படி எப்படியெல்லாம் செய்கிறான்னு வந்து பார்க்க போகிறோம். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். அப்படியே நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் இது வந்து இங்கால அப்படி நேராக போனீங்கன்னா இது வந்து ராசவீதி ரோட். இங்கால நேராக போனீங்கன்னா வந்து அச்சுவேலிக்கு போகலாம். அதே மாதிரி இங்கால வந்து போனீங்கன்னா அப்படி நிலாவரை, நிலாவரையால் அப்படி அங்கே யாழ்ப்பாணம் எல்லாம் போகலாம். அதில் வந்து வெங்காய சங்கம், வெங்காய சங்கத்துக்கு முன்னுக்கு தான் இந்த கம்மாலை இருக்குது. இதுதான் அந்த கம்மாலை. நாங்கள் இப்போ உள்ளுக்கு போய் வந்து அந்த நாதண்ணாவோட எல்லாம் அந்த அண்ணாவோட எல்லாம் கதைச்சு இப்போ வந்து நாங்கள் உள்ளுக்கு போய் வந்து அந்த அண்ணாவோட எல்லாம் கதைச்சிட்டு அதே நேரம் வந்து இங்கே என்னென்ன விஷயம் இருக்குது, அந்த கத்தியெல்லாம் செய்கிறது எப்படின்றதான் பார்க்க போகிறோம். முன்னுக்கு வந்தீங்கன்னாலே தெரியும், இங்கே வந்து இந்த தோட்டத்து வேலைக்காக பயன்படுத்துகிற கத்தியல், இந்த மம்பட்டி, திருவலை எல்லாமே வந்து வைக்கப்பட்டிருக்குது. இதுதான் வந்து அந்த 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 கம்மாலை. நாங்கள் வந்து கம்மாலைக்குள்ளே போக போகிறோம். போயிட்டு வந்து இங்கே என்னென்ன விஷயம் இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. வந்து நாங்கள் கம்மாலைக்குள்ளே வந்துட்டோம். இங்கால வந்து பார்த்தோம்னா வந்து மம்பட்டி கோடாலிக்கு தேவையான பிடிகள் எல்லாமே இருக்குது. வந்து அங்கால வந்து அண்ணா வந்து கத்தி செய்து கொண்டிருக்கார். கத்தி வந்து பெரிய கத்திகள் வந்து அடித்து கொண்டிருக்கார். அப்போ அண்ணாவோட வந்து கதைக்கப்புறம் வணக்கம் அண்ணா.
நாங்கள் வந்து நவக்கிரி கம்மால, என் பேர் வந்து நிதர்சன். இப்போ இந்த தொழில் வந்து எங்களோட அப்பா தான் பழகினவர். நாங்கள் இப்போ படித்து முடிச்சுட்டு இதுக்கு ரெண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறோம். வீட்டை நிற்கக்கூடாது தானே சும்மா ரெண்டு போட்டு பின்ன இதுக்கு வந்து நின்று நாங்கள் சின்ன வயசு பக்கமே இதுக்காக நிற்கிறது. ரெண்டு ரெண்டு தான் இப்படி வேலையை பழகினது. இப்போ இப்போ படித்து முடிஞ்ச பிறகு வீட்டை நிற்காமல் ஓரளவுக்கு இந்த தொழில்களை பழகி வச்சு செஞ்சு கொண்டிருக்கிறோம். நாங்கள் படித்தது இதால தான், சாப்பிட்டது இதால தான், இவ்வளோ தூரம் வளர்ந்திருக்கிறோம் இதால தான். அதனால் நாங்கள் இந்த தொழிலை விடாமல் இப்போ வரைக்கும் செய்வோம், செய்து கொண்டு இருக்கிறோம், இனியும் செய்வோம்.
எங்களுக்கு உங்களோட கடையை விட தெரியல, இந்த அட்ரஸை சொல்லுங்க உங்களுக்கு.
எங்களோட கடை வந்து நவக்கிரியில் நவக்கிரி வெங்காய சங்கம் வந்து சொன்னால் தெரியாத ஆட்கள் இல்லை. வெங்காய சங்கத்துக்கு முன்னுக்கு ஒரு பெரிய ஒரு அரச மரம் ஒன்று நிற்குது. அந்த அரச மரத்துக்கு நேராக முன்னுக்கு கிடக்கு எங்களோட கம்மால. அந்த உங்களுக்கு தேவையான கத்தியிலிருந்து கோடாலியிலிருந்து தேவையான பொருள் உங்களுக்கு தேவையான சைஸில் தேவையான அளவில் அடுக்கி தரலாம்.
உங்களோட என்னென்ன பொருட்கள் இருக்குது? இப்போ கத்தி.
எங்கள்கிட்ட என்ன கத்தி, கோடாலி, மண்வெட்டி, மற்றது இந்த கல்லடிக்கிற ஆயுதங்கள், கொந்தாலிகள், ஆப்புகள், அப்படி தேவையானது இந்த தேங்காய் உரிக்கிற உள்ளுகள்லேருந்து அளவாங்கு, குப்பைவாரிகள், அப்படி தோட்ட வேலைக்கு தேவைக்குரியான சாமான்கள் எல்லாம் கிடக்குங்க.
ம். இப்போ நீங்கள் அடிச்சு கொண்டிருக்கிறது வந்து கத்தி அப்படியா?
ஓ, இது வந்து கத்தி, பெரிய வெட்டு கத்தி, கொடுவா கத்தின்னு சொல்லுவாங்க.
ஆ, கொடுவா கத்தின்னு சொல்கிறேன். ஒரு நார்மலாக ஒரு சராசரியாக ஒரு கத்தி அடிக்கிறதுக்கு எவ்வளோ நாள் நேரம் செல்லும் உங்களுக்கு?
எங்களுக்கு கத்தி இப்படி அடித்து உருவமாக்குறது கண்டா ஒரு ஒரு மணத்தியாலம் வேணும். அது வந்து வேலை முடிச்சு ஃபுல்லாக க்ளீனாக கொடுக்குறான்டா இன்னும் ஒரு ஒரு மணத்தியாலம் வேணும். அது ரெண்டு மணத்தியாலத்துக்குள்ள ரெண்டு கத்தி அடிக்கலாம்.
மொத்தம் ரெண்டு மணி நேரத்தில் ஒரு கத்தி ஃபுல்லாக முடிஞ்சிடும். ஆ, ரெண்டு கத்தி அடித்து முடிச்சிடுவீங்க.
ஏனெண்டா ஒன்று இங்கே நெருப்பில் இழந்து காய நாங்கள் இங்கே ஒன்று எடுத்து வேலை செய்வோம், இதை வச்சுட்டு காஞ்சதை எடுத்து வேலை செய்வோம்.
ஆ, அப்படி மாறி மாறி செய்து கொண்டிருக்கு.
மாறி மாறி இது வந்து
நார்மலாக இந்த பெரிய கத்தி என்ன எவ்வளோ போகுது இப்போ?
பெரிய கத்தி அது சைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இப்போ ஒரு மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் ஆறாயிரம் மட்டும் கிடக்கு. ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு விலை வரும்.
இது என்ன வில்லுத்தெல்லாம் அடிக்கிறது என்ன?
ஓ, காரண்டில் விட அது ரெண்டாக வெட்டி அடிக்கிறது.
ஆ, இப்போ வந்து இந்த பழைய முறையெல்லாம் பாவிக்கிறீங்களா என்ன இந்த இது?
ஓ, இது கரண்டில் வந்துட்டுது. இப்போ நாங்கள் இது வந்து இதுதான் எங்களுக்கு வேலைக்கு சுகமும். இப்போ கரண்ட் காசுக்கு நட்டம் இல்லை. எங்களை செய்கிற தொழிலுக்கு ஒரு கொஞ்சம் லாபம் பெறும். கரண்ட் காசு மிச்சம்.
ஆ
நிறைய பேர் இப்போ வந்து கரண்ட் கொண்டு வச்சிருக்கிறோம்.
ஆ
அதால் வந்து அதுக்கு கரண்ட் காசு செலவு வரும். இதுகள் இப்போ தேடினாலும் ஒரு இடம் எடுக்கவும் இயலாது. இப்போ இதுகள் வந்து அற்றுப்போம் அப்படி தான் சொல்லுவோம்.
இது கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் தானே இது வரும்? எவ்வளோ காலம் வரும்?
இந்த இதோ இதில் வந்து தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அப்பா அதில் பட்டுற ஓட்டு அந்த காலம் பக்கமே இதுதான் கிடக்கு.
ஆ ஆ, தொண்ணூற்றொம்பதாம் ஆண்டுலேருந்து இருக்குது.
ஓ, இந்த காற்று ஊதுறது கிடக்கு.
என்ன பேர் சொல்கிற நீங்கள் இதுக்கு?
இதுக்கு துருத்தி ம்
சரி. அது வந்து இந்த கையால் அடிக்க அடிக்க வந்து காற்று வந்து கொண்டு இருக்கும்.
ம் கையால் அடிக்கிறது காசு
வேறு சொல்லுங்கண்ணா, உங்களை பட்டறையை பற்றி சொல்லணுமெண்ணா வேறு என்ன விஷயம் எல்லாம் இருக்குது?
பற்றையை பற்றி என்ன சொல்கிறது, எல்லாம் சொல்லி முடிச்சாச்சு. என்னென்ன பொருள் இருக்கு, இந்த இடத்துல இடக்கான்னு சொல்லியாச்சு. நாங்கள் குடும்பமாகவே இலைகிறோம். நான், தம்பி, அப்பா.
ஆ, இது தம்பி உங்களுக்கு எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் நிற்பீங்க கூடுதலாக?
நாங்கள் விடிய ஏழு மணியிலிருந்து சில நேரம் வீட்டை போய் இரவு பன்னெண்டு ஒரு மணிக்கும் ஆகும். வேலை கூடின நேரம் இரவு இரவாக நின்று செய்வோம். சில நேரம் எதுவுமே வாங்க கொள்ள வேண்டாம், ஒரு நாலரை அஞ்சு மணி ஆறரை ஆறு ஏழு மணிக்கெல்லாம் மூடி போட்டு போவோம். எங்களோட தொழில் தானே, நாங்கள் எங்களுக்கண்டு இதில் ஏறுவோம்.
ஆ சரி.
ஆனால் டைம் பண்ணுறது ஆறு மணி தாண்டினா தான் பூட்டுவோம்.
ம்
இப்போ ஆறு மணி மட்டும் திறந்துருப்பான்னு ஒன்று ரெண்டு பேர் தேடி வருவினம் தானே.
ஆ
அதால
நம்மளா ஒரு நாளைக்கு எத்தனை கத்தி அடிச்சிருவீங்க? கத்தி அடிக்கிறேன்னா?
கத்தி மட்டும் மட்டும் அடிக்க மட்டும் இல்லை, சில நேரம் என்னட்டு சொல்றது, வேற வேற மம்பட்டிகள் அது எழுத ரெண்டு கொண்டு வருவாங்க. புடியை முறிச்சு போட்டு கொண்டு வருவாங்க. அண்ணா புடியை போட்டு தாங்க கொண்டு, கத்தியை புடியை முறிச்சு போட்டு கொண்டு வந்தாங்க, புடியை போட்டு தாங்க கொண்டு அதில் எல்லாம் மாற்றி கொடுக்குறாரு.
ஆ, அப்படியெல்லாம் ஒட்டி கொடுப்பீங்க? அப்படியெல்லாம் உடைஞ்சா வந்து ஒட்டி கொடுப்பீங்க.
போட்டு புதுசாக போட்டு கொடுக்குறது. கத்திகளை கூறாக்க தோய கொள்ள கொண்டு வருவினோம்.
ஆ, அதுவும் செய்து கொடுக்குறது.
ம் தனியாக புதுசாக மட்டும் அடிக்கிறது இல்லை, பழைய பொருளையும் திருத்தி கொடுக்குறதா.
ரைட்டு. எப்படியா அடிச்சு அடிச்சு வளைச்சி எடுத்துருவீங்களா அப்படி?
இது ஒரு ஷேப்புக்கு வளைக்கணும், வளைக்காட்டி கத்தி ஷேப்பு புழைச்சு.
ஆ ஓகே.
அதான் இவ்வளோ நேரம் இப்போ இந்த வளைக்கிறதோடய நான் இப்போ இவ்வளோ நேரம் மினக்கிறேன்னு பார்க்குறீங்களா?
ஆ
இது இந்த வளைப்பு புழைச்சா கத்தி வேலை இயலாது, அது ஒரு பார்க்க ஒரு வடிவும் இருக்காது. கத்தி யார் யார் இந்த கத்தி அடிச்சவன் கேட்பான்.
ஆ ஷேப் வராது இது என்ன? ஆ சரி. இப்போ நீங்கள் வளைச்சி கொண்டு இருக்கிறது கீழ் கத்தின பிடி பக்கம் மாறது தானே?
பிடி பக்கம் கீழ் பக்கம் இந்த வளைப்பு புழைச்சா கத்தி கைக்கு வச்சு வேலை இயலாது, பிரட்டி கொண்டு நிற்கும்.
ஆ, கத்தி பிரண்டு கொண்டு இருக்கும். அப்படி
ம் கத்தி கைக்கு ஒரு இதம் இருக்காது. அதால இதோட தூரம் மினக்கிறோம்.
இதுக்கு தேவையான பொருட்கள் அந்த வில்லு தாடெல்லாம் வந்து அங்கே இருந்து எடுப்பீங்க?
வில்லுத்தேடு வந்து இந்த பழைய இரும்பு கடைகள் இருக்கு தானே, இந்த பழைய இரும்புகள் எடுத்து விற்பினோம்.
ஓ
அந்த பழைய காரான் வில்லுத்தடுகள் தானே இதுகள், அந்த உடஞ்ச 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 வில்லுத்தடுகளை மாற்றினோம்.
ஆ, பழைய மாடல் கார்.
அதுகளை எடுத்து ஒரு சில கடையில் விற்பினோம். அங்கே போய் நாங்கள் எங்களுக்கு தேவையான விதத்தில் தேடி பிடிச்சி எடுப்போம்.
ஆ ஆ ஓகே.
மொத்தமான தகடு மெல்லியதாக. இப்போ கோடாலி அடிக்கிறாங்கண்டா மொத்தமான தகடு வேணும்,
ஆ, கோடாலி அடிக்கிறேன்னா மொத்தமானதா எடுப்பீங்க?
மொத்தமான தகடு வேணும். கத்தி அடிக்கிறாண்டா ஒரு மெல்லிய கணக்கான தகடு காணும்.
கோடாலி அடிக்கிறேன்னா எத்தனை எவ்வளோ எத்தனை மணி நேரத்தில் அடிச்சு முடிப்பீங்களா ஒரு கோடாலி சராசரியா?
கோடாலி அடிக்கிறது கிட்டத்தட்ட இந்த வேலை மாதிரி தான்.
நான் ரெண்டும் கிட்டத்தட்ட ஒன்று தான்.
ம் அதுவும் காய்ச்சி அடி அடி அடித்து பேருந்து குழச்சி குழச்சி புடிய போட்டு அதுக்கு பின்பக்கம் வளைக்கத்தானே வேணும்.
அந்த வளைச்செல்லாம் எடுக்கணுமாக்குமே என்ன அது?
புடி போடுற இடம் அது வளைக்கத்தான்.
ஓ, அது வேணும். இப்படி காய்ச்சி போட்டு ஓட்டை போட்டு எடுப்பீங்களா இல்லை?
இல்லை இல்லை, ஒரு தகட்டை சுருட்டுறது.
ஆ, தகடண்டா சுருட்டி எடுத்துப்பீங்களா?
ம் சுருட்டுறது. இப்போ இதை காய்ச்சி அடிக்கிற மாதிரி அதுக்கு ஒரு தகட்டை காய்ச்சி போட்டு சுருட்டுறது.
ஆ ஆ, சுருட்டி எடுப்பீங்க. Right right.
நெருப்பில் போய் காய்ச்சி போட்டு சுருட்டு.
கூடுதலாக வந்து இங்கே உங்களோட கூட வந்து விலைப்படுற விஷயம் என்ன என்ன வேறு இருக்கும்? கத்தி.
கூட வந்து விலப்படுறதாண்டா அந்த கத்தியல், மண்வெட்டியல், இந்த தோட்ட வேலைக்குரிய சாமான்கள்.
ஆ, இங்கே தோட்டங்கள் கூட என்ன?
இங்கால தோட்டம் செய்யல் கூட தானே. அப்போ இதால் விடிய ஒரு சில பொம்பளையாக்கள் ஆம்பளையாக்கள் வேலையை போயினா போய் கத்தியல், மற்ற அந்த புல்லு பிடுங்குற சத்தாங்கள்
ஆ, புல்லு பிடுங்குறதுக்குன்னு ஒரு சின்ன சத்தம் ஒன்று இருக்குங்க.
அதுகளும் வாங்கி கொண்டு போயிடும். அப்போ அவை இதால் போகிற வார புழக்கங்கள் கூட தானே, இங்கே தோட்டங்களும் கூட தானே.
ஆ
பின்ன அதால் பெருவிடம். அப்போ ஒரு சில சாமான்களை ரோட்டில் வச்சு கிடக்க அவையே வந்து வாங்கி பார்த்துட்டு கூப்பிடணும், அண்ணன் இது என்ன விலைன்னு போய் எடுத்து கொடுக்குறான்.
ஆ ரைட் ரைட். ஆ, அந்த முன்னுக்கு வச்சுருக்கீங்க என்ன?
ம்
உங்களோட வந்து ஏன் இப்போ இரும்பு சம்மந்தப்பட்ட பொருள் வந்து எங்களுக்கு தேவைன்னா ஆர்டர் பண்ணால் நீங்கள் அது வந்து செய்து தருவீங்க அப்படியா?
ஓ நீங்கள் ஃபோன் பண்ணியும் சொல்லலாம், இல்லாட்டி வந்துன்னு சொல்லலாம். இத்தனை நாளைக்குள்ள தேவை, இத்தனை மணிக்கு தேவை. நான் என்னால் இவ்வளோ நேரத்துக்கு தெரிய மாட்டேன். நான் ஒரு தருவேன் ஒரு டைமை சொல்லுவேன் தான்.
ஆ
அந்த டைமுக்குள்ளே முடிச்சு தரையல் மாட்டா முடிச்சு தருவேன். இல்லாட்டி இன்றைக்கு முடிக்கலாம் போச்சு நாளைக்கு வாங்கன்னு சொல்லி அனுப்புவேன். நாளைக்கு முடிச்சு கொடுப்பேன்.
ஆ சரி.
சில நேரம் வேறு வேலையாக கொஞ்சம் நேரம் எங்களுக்கும் சில நேரம் முதல் பறந்து கால் வழியை சுடும், கிரைண்டர்கள் வெட்டும் கொள்ளும், கண் வழியை பிசிறுகள் அடிக்கும்.
ஆ சரி.
அப்படியான சந்தர்ப்பங்களில் வேலை செய்ய இயலாத கட்டத்தில் வீட்டை நிற்க வேண்டிய கட்டம் பெறும். அதனால் சில நேரம் சில பொருள்களை சொன்ன டைமுக்கு கொடுக்கலாம் கிடக்கும்.
ம்.
அதால் முந்தும் பின்னும் மற்றும்படி கேட்குறாக்களுக்கு கேட்குற பொருள் கேட்குற டைமுக்கு கொடுப்போம்.
இப்போ வந்து சிரட்டை கறி தான் போட்டு கொண்டிருப்பீங்களா அப்படியா?
ஓ இது சிரட்டை கறி சிரட்டை வாங்கி நாங்கள் எரிக்கிறது.
ஆ, நீங்கள் சிரட்டையை வாங்கி போட்டு எரிச்சு போட்டு சரி.
சில பேர் கறியாகவும் கொண்டு வருவினோம். எரிச்சு போட்டு கிலோ நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்குவோம்.
ஆ சில சிரட்டையாக தருவாங்க. ஆ கறி.
ஓ, ரேட்டையாக வாங்கினா கிலோ பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்குவோம்.
ஆ ரைட்டு. ஆ நீங்கள் சிரட்டையாக வாங்கி போட்டு அப்புறம் எரிச்சு போட்டு
ம், எரிக்கிறது அதோட மினக்கடுவோம். சாம்பலாகாமல் ஒரு கணக்கில் வச்சு எரிக்கும்.
ஒரு கணக்கெல்லாம் தண்ணி ஊற்றி நூக்குறதாக்கும் என்ன?
தண்ணி ஊற்றையெல்லாம் அப்படியே மூடி விடுறது.
ஆ ஓகேண்ணா, நன்றிண்ணா.
ஓ.
ஓகே மக்களே, அப்படி நானும் வந்து இந்த காணொலியை வந்து முடிச்சு கொள்ள போகிறேன். அந்த அண்ணா டைம் வந்து கதைச்சிருந்தோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வந்த நேரம் வந்து பெரிய கத்தி ஒன்று அடித்து கொண்டிருந்தார் வந்து. அப்போ அந்த கத்தியை வந்து நாங்கள் அடிக்கிறத வந்து முழுசாக காட்டிலாம் போச்சு. ஏன்னா வந்து அது கிட்டத்தட்ட ரெண்டு மத்தியா மூணு மத்தியாத்துக்கு மேலே செல்லுமாம் ஒரு கத்தி வந்து முழுமையாக அடித்து முடிக்கிறதுக்கு. அவங்களுக்கு நேரம் பற்றாக்குறை காரணமாக வந்து நாங்கள் வந்து அதை முழுமையாக வந்து காட்டையில். இது மறுபடியும் சொல்கிறேன் வந்து திருப்பியும் சொல்கிறேன், இது எங்கே இருக்குன்னா இந்த இடம் வந்து ராசவீதி ரோட்டில் வந்து வெங்காய நவ ராசவீதி ரோட்டில் நவக்கிரி என்ற இடத்துல வெங்காய சங்கத்துக்கு எதிராக இருக்குது. ஒரு பெரிய ஒரு அரச மரம் இருக்குது. அந்த அரச மரத்துக்கு முன்னுக்கு தான் இந்த கடை இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தேவையான கத்தியல், கோடாலியல், அதே மாதிரி இரும்பு சம்மந்தப்பட்ட விஷயம் அவ்வளோமே வந்து நீங்கள் வந்து ஆர்டர் கொடுத்தோ இல்லை இங்கே வந்து ஏற்கனவே வந்து செய்து வச்சுருப்பீங்க. அது இல்லாட்டி வந்து நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா வந்து அதில் வந்து உங்களுக்கு வந்து செய்து தருவீங்க. அப்படி இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு காணொலியில் வந்து சந்திக்கலாம். அதுபடி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், பாய் பாய். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.